வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. திருச்செங்கோடு அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில் வைகாசி விசாக தேர் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருத்தேர் வடம் பிடிக்கும் நிகழ்ச்சியில் தமிழக அமைச்சர் மா மதிவேந்தன் அவர்களும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான இ ஆர் ஈஸ்வரன் அவர்களும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்களும் கலந்து கொண்டு திருத்தேர் வடம் பிடித்து துவக்கி வைத்தனர். இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டில் நாடு முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டத்தை நடைமுறைப்படுத்த மத்திய அரசு திட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின் தேர்தல் நடைபெறும் சட்டசபைகள் குறைந்த பதவி காலமே நீடிக்கும் என தகவல். நாட்டில் கொரோனா தொற்றால் பாதித்துள்ளவர்களின் எண்ணிக்கை ஏழாயிரத்தை நெருங்கியது. கேரளாவில் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி மூன்று பேருக்கும் தமிழ்நாட்டில் இருநூற்றி ஏழு பேருக்கும் தொற்று பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக மத்திய அரசு தகவல். கோவை தொண்டாமுத்தூர் வடக்கு ஒன்றியம் புல்லாகவுண்டன் புதூர் கிளையில் வள்ளிக்கும்மியில் கின்னஸ் சாதனை புரிந்த பெண்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழாவில் மாநில துணை பொதுச் செயலாளர் நித்யானந்தம் மற்றும் மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் வைரவேல் முன்னிலையில் நடைபெற்றது. கேரளா அருகே நடுக்கடலில் சரக்கு கப்பலில் ஏற்பட்ட தீயை அணைக்கும் பணி தொடர்கிறது. கப்பல்கள் மூலம் தண்ணீரை பீச்சி அடித்து கடலோர காவல் படையினர் தீயை அணைப்பதில் தீவிரம். தியாகி எம்ஜிஆர் நினைவு மேல்நிலைப் பள்ளியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ செல்வங்களுக்கும் மாற்றுத்திறனாளி மாணவ செல்வங்களுக்கும் தலைமை ஆசிரியர் தலைமையில் முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பில் வாழ்த்தி பரிசளிக்கப்பட்டது. நிகழ்வில் கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்களும் கோவை கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் தனபால் அவர்களும் முன்னாள் மாணவ சங்க நிர்வாகிகளும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். உலகில் கடினமாக கருதப்படும் ஜேஇஇ அட்வான்ஸ்டு தேர்வு எழுதிய சாட் ஜிபிடி மூன்று முன்னூற்றி அறுபதுக்கு முன்னூற்றி இருபத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று அசத்தல். ஒரு வினாவிற்கு பதிலளிக்க ஒன்பது நிமிடங்கள் வரை எடுத்துக்கொள்கிறது. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தொடர்புடைய ரூபாய் நூறு கோடி மதிப்பிலான சொத்துக்கள் முடக்கம். மூடா வழக்கில் இதுவரை ரூபாய் நானூறு கோடி மதிப்பிலான சொத்துக்களை முடக்கியுள்ளது அமலாக்கத்துறை. உலக அளவில் மிகச்சிறந்த டாப் பிப்டி காலை உணவு பட்டியலில் மூன்று இந்திய உணவுகள் இடம்பெற்று அசத்தல். மகாராஷ்டிராவின் மிசால் பாவ் பதினெட்டாம் இடத்திலும், பராத்தா இருபத்தி மூன்றாவது இடத்திலும், சோலே பத்தூரே முப்பத்தி இரண்டாவது இடத்திலும் உள்ளன.
சென்னை திருமங்கலத்தில் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டத்தில் அமையவுள்ள ரயில் நிலையத்துடன் கூடிய ஒன்பது அடுக்கு மாடி கட்டிடத்தின் மாதிரி புகைப்படம் வெளியீடு. இதன்படி மெட்ரோ ரயில் கட்டடத்திற்கு உள்ளே சென்று வெளியே வரும் வகையில் வடிவமைக்கப்படுகிறது. நாடு முழுவதும் இருபத்தி ஐந்து கிரீன்ஃபீல்டு எக்ஸ்பிரஸ் நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட்டு வருவதாகவும், ரூபாய் ஒரு லட்சம் கோடி செலவில் புதிய நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட்டு வருவதாகவும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரி பேட்டி. எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் இந்தியாவில் அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் இணையதள சேவைகளை தொடங்க உள்ளதாக தகவல். மாதாந்திர அன்லிமிடெட் டேட்டா திட்டம் மூவாயிரம் ரூபாயாக இருக்க வாய்ப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.